Captain Miller.
Sathyajothi பிலிம்ஸின் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது.
பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
புள்ள இவன் போட்டோவை காட்டினா அடி அலறுது சாமி.
அந்த குழந்தை அவ்வளவு சித்திரவதை பண்ணியிருக்காங்க சார்.
திருவிழாவுக்கு சென்ற ராதிகா காட்டுக்குள் கேட்ட கதறல் சத்தம். இவனை பார்த்தாலே பயமா இருக்கு. பதறும் சிறுமிகளின் பெற்றோர். ஊட்டியில் நடந்த கோர சம்பவம்.
எங்கெங்கிருந்து ரத்தம் வரணுமோ அங்கிருந்தெல்லாம் ரத்தம் வரும் சாமி.
இருநூறு பேர் இருக்கும்போது இந்த பொண்ணை கூட்டிட்டு போயிருக்கோம், யாருக்கும் தெரியாம.
ஒரு குழந்தை இல்ல, மூணு குழந்தை ஆயிடுச்சு.
நீலகிரி மாவட்டம் ஊட்டிக்கு அருகே உள்ளது தலைக்குந்தா கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்த கூலி தொழில் செய்து வரும் தம்பதியின் மகள் ராதிகா. இவருக்கு ஒன்பது வயது என்பதால் இவருடைய நலன் கருதி பெயர் மட்டும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இவர் அதே பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் படித்து வந்துள்ளார். படிப்பில் மிகுந்த ஆர்வம் காட்டி வந்த ராதிகா தினமும் பள்ளிக்கு சென்று வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தலைக்குந்தா பகுதியில் உள்ள முனீஸ்வரர் கோவிலில் திருவிழா நடைபெற்றுள்ளது. இந்த திருவிழாவில் அந்த பகுதியைச் சேர்ந்த சுற்றுவட்டார பகுதி மக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். இதனால் தலைக்குந்தா பகுதியே களைகட்டி இருந்தது. இந்த நிலையில் பள்ளி விடுமுறை தினம் என்பதால் கூலி தொழிலாளி தம்பதியின் ஒன்பது வயது மகளான ராதிகாவும் தனது தோழிகளுடன் திருவிழாவிற்கு சென்றுள்ளனர். அதன் பின்னர் திருவிழாவில் கலந்து கொண்ட ராதிகா வீடு திரும்புவதற்காக நின்றுள்ளார். இந்த நிலையில் அந்த இடத்திற்கு காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த அஜித் வந்துள்ளார். இவருக்கு இருபத்தி மூன்று வயது ஆகிறது. இவர் அதே பகுதியில் கேரட் மூட்டை தூக்கும் தொழிலாளியாக இருந்திருக்கிறார். சிறுமியிடம் நெருங்கிய அஜித் வீட்டுக்கு போகணுமா என சிறுமியை கேட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு சிறுமி சம்மதித்ததும் அவரை அழைத்து கொண்டு சென்றுள்ளார். அப்போது திடீரென அந்த சிறுமியை கட்டாயப்படுத்தி அருகில் உள்ள வனப்பகுதிக்குள் அழைத்து சென்றுள்ளார். பின்னர் சிறுமிக்கு வலுக்கட்டாயமாக பாலியல் ரீதியான தொல்லை கொடுத்துள்ளார். இதனால் அந்த சிறுமி அரண்டு சத்தம் போட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அஜித் சிறுமியை பலமாக தாக்கியுள்ளார். இதில் வலி தாங்க முடியாமல் சிறுமி மீண்டும் அலறி கதறி அழுதுள்ளார். அவரது சத்தம் கேட்டு அந்த வழியாக வந்தவர்கள் ஓடி சென்று பார்த்துள்ளனர். அப்போது சிறுமி ராதிகாவிடம் அஜித் தவறாக நடந்து கொண்டிருப்பதை பார்த்து சத்தமிட்டிருக்கின்றனர். உடனே அஜித் அங்கிருந்து தப்பி காட்டுப்பகுதிக்குள் ஓடியுள்ளார். இதனையடுத்து பொதுமக்கள் சிறுமியை மீட்டு ஊட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு சிறுமிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே இந்த சம்பவம் ஊர் மக்களுக்கு தெரிந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் அஜித் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விரட்டி பிடித்துள்ளனர். அதன் பின்னர் என்ன நடந்தது என விசாரித்து அவனை சரமாரியாக தாக்கியுள்ளனர். அதன் பின்னர் அங்கிருந்து சிலர் புதுமந்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இதனையடுத்து பொதுமக்கள் தாக்கியதில் காயமடைந்த அஜித்தை ஊட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அதே சமயத்தில் அஜித் மீது காவல்துறையினர் போக்சோ உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, அஜித்தை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய கோரி தலைக்குந்தா சந்திப்பில் பொதுமக்கள் திரண்டு சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இந்த போராட்டத்தினால் ஊட்டியிலிருந்து கூடலூர் செல்லும் சாலையில் இருபுறமும் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் பொதுமக்களுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அப்போது அஜித்தை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட நிர்வாகம் சார்பில் உறுதி அளித்துள்ளனர். அதன் பின்னர் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றுள்ளனர். சுமார் இரண்டு மணி நேரம் நடந்த இந்த போராட்டத்தினால் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அது மட்டும் அல்லாமல் இந்த வழக்கில் கைதான குற்றவாளி அஜித் மீது ஏற்கனவே வேறொரு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக போக்சோ வழக்கு இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இது குறித்து சிறுமியின் உறவினர்கள் கூறும்போது, குற்றவாளி அஜித் ஏற்கனவே இதே பகுதியில் ஒரு சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டு சிறைக்கு சென்று வந்தவன் எனவும் அவன் மனநிலை பாதிக்கப்பட்டவன் போன்று நடக்கிறான் எனவும் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் தொடர்ந்து பேசுபவர்கள் அஜித்தை நிரந்தரமாக சிறையில் அடைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
நான் காந்தி நகருங்க சார். அந்த பொண்ணோட பெரியம்மா பேசுறேங்க சார். அந்த குழந்தை அவ்வளவு சித்திரவதை பண்ணியிருக்காங்க சார். அந்த அவனுக்கு என்ன இது பண்ண போறீங்க, ஆக்ஷன் எடுக்க போறீங்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் இதோட மூணு குழந்தை ஆயிடுச்சு சார். ஒரு குழந்தை இல்ல, மூணு குழந்தை ஆயிடுச்சு. எங்க ஏரியா ஃபுல்லா பொட்ட பிள்ளைங்க நிறைய இருக்கு. அவங்களுக்கு எல்லாம் என்ன பாதுகாப்பு சொல்லுங்க. அது இல்லாம கஞ்சா நட மாட்டோம். அதை அது எந்த ஆக்ஷன் மூலமும் அதை ஒழிக்கவே முடியலைங்க சார். வராங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியாது. வராங்க, ரெண்டு நாள் ஆக்ஷன் எடுக்கிறாங்க, மூணாவது நாள் விட்டுட்டு போயிடுறாங்க. இப்படி ஆனா எல்லா குழந்தைங்களும் இதே நிலைமைக்கு தான் சார் வரும். அதுக்கு தகுந்த ஆக்ஷன் எடுங்க. அவனை மாத்திரம் வெளியே விடாதீங்க. அவனை நம்பி எந்த குழந்தையும் நாங்க வீட்டுல வைக்க முடியாது.
அந்த குடும்பம்
கண்டிப்பா தூக்குல போடணும்.
அந்த குடும்பத்தை வெளியே குடும்பத்தை அங்கிருந்து
அவங்க மென்டல் சர்டிபிகேட் வாங்கியிருக்கான். மென்டல்ன்றவன் அவங்க அம்மா, அவன் தங்கச்சி, அவன் தங்கச்சி குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க. அவனுக்கு அவங்க எல்லாம் லேடிஸா தெரியலீங்களா? வெளியே இருக்கிறவங்க தான் லேடிஸா தெரியுங்களா சொல்லுங்க. அவன் மென்டல் சர்டிபிகேட் வாங்கிட்டா யார் என்ன வேணா வெளியே சுத்தலாங்களா சார்? நாங்களும் அதே மாதிரி மென்டல் சர்டிபிகேட் வாங்கிட்டு என்ன வேணா செஞ்சிடலாம், அப்படிதானுங்களா?
போலீஸ் சட்டத்துல போயிட்டு இருக்கோம். அஜித் குமார்
என்னென்ன பண்ணிட்டு
அவங்க வேலை இங்க தோட்டத்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அங்கங்க திடீர்னு போக இந்த ஸ்கூல்ல இந்த மாதிரி பிரச்சனை பண்ணியிருந்தாங்க ஒரு டைம். அந்த மேடம் எஸ்ஐ மேடம் வந்து கண்டிஷன் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது இந்த மாதிரி ஆகி இங்க ஒரு பொண்ணு இது பண்ணி போதாதத்துல போட்டிருந்தாங்க. அவங்க அம்மா போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கு, மென்டல் சொல்லிட்டு போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கி ஹைகோர்ட் வரைக்கும் யாரும் போகாதனால அங்க வந்து பேல் எடுத்து கூட்டு வந்திருக்காங்க. ஒரு ஒரு ரெண்டு மாசம் சைன் போட்டிருந்தான். போட்டிருந்து இப்ப ரெண்டாவது அதே மாதிரி கஞ்சா கஞ்சா எல்லாம் அடிச்சுட்டு இருநூறு பேர் இருக்கும்போது இந்த பொண்ணையை கூட்டு போயிருக்காங்க யாருக்கும் தெரியாம. இந்த கோயில் திருவிழால இருநூறு பேர் இருக்காங்க, யாருக்கு தெரியாம கூட்டு போயிருக்காங்க. அவன் மென்டலுங்களா? அவன்
மென்டலா இருந்தா யாருக்கு தெரியாம யாரும் அவ்வளவு விவரமா கூட்டிட்டு போவானா?
கேஸ் எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நாங்க கேஸ் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கடமை என்ன கொண்டு அவங்க கஷ்டம் எல்லாம் அவங்க சேஃப்டி பண்ணிட்டாங்க. நாங்க பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் இப்படிதான் இருக்காங்க. நாளைக்கு சின்ன குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்க இருந்து ரெண்டு கிலோமீட்டர் நடந்தா போகணுங்க. இங்கதான் வரணும் பஸ்ஸுக்கு. இருக்கிற பஸ் எதுவுமே வரதில்லைங்க. மினிமம் எட்டு பஸ் இருக்கு, பஸ் எதுவுமே வரதில்ல. இங்க இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தனியா பொண்ணுங்க நைட் ஆனாலும் பகலானாலும் எல்லாம் இந்த வழியில தான் போயிட்டு வரணும். தனியா போகணும் சேஃப்டி இல்லைங்க குழந்தைங்களுக்கெல்லாம். எந்த பொம்பளைங்களும் சேஃப்டி இல்லை. எல்லாம் வேலைக்கு கூலி வேலைக்கு போறாங்க. நைட்டு ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு போயிடுவாங்க, அஞ்சு மணிக்கு போயிடுவாங்க. தனியா தான் பொம்பளைங்க எல்லாம் வீட்டுல இருக்கணும். ஒண்ணுக்கு அவங்க நல்லா ஒண்ணு அவங்க நல்லா இதா இருக்கணும். அவங்க கஞ்சா கஞ்சா ஜாஸ்தி சார் வீட்டு அங்க ஏரியாலே அந்த ஏரியாலே கஞ்சா ஜாஸ்தி சார்.
விட மாட்டோம். ஏரியா ஃபுல்லா
கஞ்சா ஆட்டோ நாலஞ்சு பேர் இருக்காங்க. கஞ்சா நாம ரிப்போர்ட் பண்ணா அவங்களும் இது பண்றது இல்லையா?
எந்த ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இல்லைங்க சார்.
ஏன்?
சார், ஆக்சுவலா வந்துட்டு இது வந்து செகண்ட் டைம் நடக்குது, சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு சொல்லி அரெஸ்ட் பண்ணாங்க, போலீஸ் வந்துட்டு எல்லாமே பண்ணாங்க, கேஸ் போட்டாங்க, குண்டாஸ் தான் போடுறோம்னு சொன்னாங்க. ஏழு மாசத்துல வெளியே வந்துட்டாங்க. எப்படி வெளியே வந்தாங்க? மென்டல் அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் பண்ணிட்டாங்க. ஊர ஊர்க்காரவங்க கிட்ட யார்கிட்டயுமே ஒருத்தருங்க கிட்ட கேட்கல. எங்க கிட்ட கேட்டிருக்கணும். நீங்க மென்டல் சொன்னா ஊர்க்காரவங்க இருக்கும்ல, நீங்க ஒரு பத்து பேர்ட்ட சொல்லியிருந்தீங்கன்னா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.